ஒரு உறவு வேணும், எனக்கு அந்த உறவு வந்து நிச்சயமாக என்னோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல வேணும்.
ம். கண்டிப்பா.
அப்போ தான் ஒரு உறவை நம்ம தக்க வைக்க முடியும்.
ம்.
இப்போது அதனால் நம்ம அடையாளத்தை பெரும்பாலும் நம்ம இழக்கலாம், இழக்கிறதுக்கு தயாராகிடுறாங்க.
ம்.
இப்போ ஒரு க ஒரு காதல் லெவலில் இருக்காங்க அப்படின்னா, காதலிப்ப அந்த அந்த கட்டத்தில் இருக்காங்கன்னா, தன்னை உருமாற்றிக்கிட்டு இல்லைன்னா தன்னோட அடையாளத்தை மாற்றிட்டு காதலுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம். ம்.
அதுதான் என்ன பண்ணுது, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க இயல்பாக இருக்கும்போது அவங்கள வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுது.
ம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், எங்களுக்கு வந்து அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், இல்லை நடுவில் நடுவில் எங்களுக்கே பேட்ரி டவுன் ஆகுதுன்னு எங்களுக்கே தோணுது அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய கலர் தெரப்பி யூஸ் பண்ணலாம்.
ம்.
எப்படி? குறிப்பாக லைட் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒயிட் கலர் எப்படி யூஸ் பண்ணலாம்? தன்னோட ட்ரெஸ்ஸஸில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒயிட் கலர், எல்லோ கலர், இந்த மாதிரியான லைட் கலர்ஸில் அவங்க மீட் பண்ணும்போது இல்லை அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது கேர்ள்ஸ் சைடில் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, என்னோட மேல் பார்ட்னர் வந்து என்னை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாரு, நல்லா தான் லவ் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா அந்த ஆசாமி சாமியாரான மாதிரி இருக்குது, ஒரு ஃபீலே இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நல்ல டார்க் பிங்க்கில் நெயில் பாலிஷ் அவங்க வைக்கலாம்.
ம். மூணாவது மனுஷங்களால எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விரிசல் வர மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றப்போ, அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் உண்டா சார்?
நீங்கள் மூணாவது மனுஷனை உள்ளே விட்டுட்டீங்கனாலே உங்கள் ரிலேஷன்ஷிப் அவுட்டுன்னு அர்த்தம்.
முடிஞ்சுன்னு அர்த்தம்.
எப்பயுமே ஒரு பஞ்சாயத்துக்கோ இல்லை ஒரு ஒப்பீனியன் கேட்குறக்கோ நீங்கள் மூணாவது மனுஷங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணிங்கனாலே இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ரெண்டு பேரும் மரியாதை கொடுக்கல, அந்த ரிலேஷன்ஷிப்பை அதுக்கு உண்டான அந்த இதை வந்து நீங்கள் என்ன ஸ்பாயில் பண்ணிட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற உறவில் குறிப்பாக அது ஒரு லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அந்த மாதிரியான உறவில் மூணாவது மனுஷனை கூப்பிட்டு உள்ளே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. உங்கள் பிரச்சனையை உங்களுக்குள்ளேயே பேசி தீக்கிற மாதிரி பாருங்கள்.
ம்.
மூணாவது மனுஷனை அலோவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு நீங்கள் பஞ்சாயத்து பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்னத்தையும் சேர்த்து இங்கே ஒரு ரெண்டு இதை விதைச்சிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
நிறைய இன்ஃப்ளூயன்சஸ், வெளி இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய உங்களுக்குள்ளே இருக்குது. உங்கள் ரெண்டு பேர் உறவுக்குள்ளே நீங்கள் கூப்பிடாமலே தேவையில்லாமல் யாராவது ஒருத்தர் உள்ளே வராங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணிட்டீங்கனாலே அந்த உறவு தானாக வெளியில் ஓடி போயிடும்.
ம்.
ஒன்று நரசிம்மரையோ இல்லை பைரவரையோ போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தேவையில்லாத இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் உறவுக்குள்ளே வராது. அவங்களோட ஈடுபாடு உள்ளே இருக்கவே இருக்காது.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja sir அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த பிப்ரவரி மாதம் வந்து வரப்போகுது அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து நினைவுக்கு வர்றது காதலர் தினம். ஆனால் நிறைய பேர் வந்து காதல் பண்ணுற எல்லாரும் கல்யாணத்தை நோக்கி அதை எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது கொஞ்சம் கு- ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது சார். அதே நேரத்தில் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க கல்யாணத்துக்கு பிறகு அந்த காதலை தொடர்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவுமே இன்னைக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. காதல் திருமணம் பண்ணிட்டு சண்டை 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 அது மட்டும்தான் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த காதலை சக்ஸஸ்ஃபுல்லாக கல்யாணமாக மாற்றுறது எப்படி, மாற்றின கல்யாணத்தை ரொம்ப வெற்றிகரமான காதல் பயணமாக கொண்டு போகிறது எப்படி, அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் உண்டா, அதை பற்றி சொல்லுங்கள் சார் எங்களுக்கு.
சரி, இதை ஜோதிட ரீதியாக பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு உறவு வேணும், எனக்கு அந்த உறவு வந்து நிச்சயமாக என்னோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல வேணும்.
ம். கண்டிப்பா.
அப்போ தான் ஒரு உறவை நம்ம தக்க வைக்க முடியும்.
ம்.
இப்போது அதனால் நம்ம அடையாளத்தை பெரும்பாலும் நம்ம இழக்கலாம், இழக்கிறதுக்கு தயாராகிடுறாங்க.
ம்.
இப்போது ஒரு க ஒரு காதல் லெவலில் இருக்காங்க அப்படின்னா, காதல் இப்போ அந்த அந்த கட்டத்தில் இருக்காங்கன்னா தன்னை உருமாற்றிக்கிட்டு இல்லைன்னா தன்னோட அடையாளத்தை மாற்றிட்டு காதலுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம். ம்.
அதுதான் என்ன பண்ணுது, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க இயல்பாக இருக்கும்போது அவங்கள வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுது.
ம்.
அப்போது க அந்த லவ் பண்ணுற பீரியட்லேயும் ஒரு இயல்பான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டாங்கன்னா அதை கண்டினியூ பண்ணலாம்.
ம்.
நான் இப்படி தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த இயல்பை காமிச்சிட்டாங்கன்னா அது சரியாக இருக்கும். அதுக்காக நடிக்க வேண்டாம். ஏன்னா நடிப்பு ரொம்ப நாளைக்கு ஓடாது. இங்கே இருக்கிற இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேக்டர் அது கல்யாணத்தில் போய் நின்னதுக்கப்புறம் இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேக்டர் குறைஞ்சிருது. அதுதான் சண்டைக்கான பெரிய காரணம். இது எப்படி தெரியுது எனக்கு அப்படின்னா, நான் பார்க்குற தினசரி பார்க்குற வெரைட்டி ஆஃப் கிளைம்ஸ், நிறைய பேர் வர கம்ப்ளைண்ட் இதுதான்.
ம்.
சில பேருக்கு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து அதே காதல் சலிப்பாயிடும், இல்லை கல்யாண லைஃபே சலிப்பாயிடும்.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன நேரமும் நம்ம நம்மளை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே ஒரு இதை பண்ண முடியாது. பட் ஒரு விஷயத்தை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம், இந்த உறவு வேணும், இந்த உறவை தக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணுமோ இல்லை என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதை எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சரி, அதை தாண்டி ஜோதிட ரீதியாக இல்லை இதை சைக்காலஜிக்கலாக எப்படி அணுகலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, எந்நேரமும் நம்ம வந்து ஆப்போசிட்டில் இருக்க பார்ட்னரை நம்ம முயற்சி பண்ணி மட்டும்தான் அவங்கள வந்து நம்மளோட அட்டென்ஷனில் வைக்கணும், இல்லை அந்த காதல் தன்மையை வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து அது டெய்லி அந்த ஃப்ளேமை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனோம்னா அதை தாண்டினா ஒரு ஃபோர்ஸ் தான் அதை முடிவு பண்ணுது.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறுப்புத்தன்மையை குறைக்க குறைக்க நமக்கு உள்ளே இருக்கிற அந்த அந்த லவ் ஃபீல் வந்து அதிகமாகும். நம்ம என்ன பண்ணுறோம், வெறுப்புத்தன்மைக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்றோம். இப்போ எதிர் பார்ட்னர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம், அதுதான் மைண்டில் ஓடுமே தவிர அவங்க சொன்ன நல்ல வார்த்தை அவ்வளோ சீக்கிரத்தில் மைண்டில் ஓடவே ஓடாது.
ம். ஆமா.
அப்போது அதை குறைக்கிறதுனால அதை குறைக்கிறதுனாலே மேக்சிமம் வந்து நம்ம நிறைய விஷயத்தை தவிர்க்கலாம். என்ன தவிர்க்கலாம்? சண்டையை தவிர்க்கலாம். இல்லை ஒரு சண்டை நடக்கும்போது அனாவசியமான வார்த்தைகளை தவிர்த்துடலாம். சரி, இதுக்கு கலர் தெரப்பி நல்லாவே பயன்படும்.
ம்.
இப்போ ரெண்டு காதலர்கள் இருக்காங்க அப்படின்னா கலர் தெரப்பியே அவங்கள வந்து மேக்சிமம் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும் லைஃப்பில். முதல்ல அந்த உறவை பிரிய விடாமல் பார்த்துக்கும். அப்படி பிரிய விடாத உறவை அடுத்து அது ஒரு கல்யாணம் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்கு அழகாக கூட்டிகிட்டு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், எங்களுக்கு வந்து அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், இல்லை நடுவில் நடுவில் எங்களுக்கே பேட்ரி டவுன் ஆகுதுன்னு எங்களுக்கே தோணுது அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய கலர் தெரப்பி யூஸ் பண்ணலாம்.
ம்.
எப்படி? குறிப்பாக லைட் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒயிட் கலர் எப்படி யூஸ் பண்ணலாம்? தன்னோட ட்ரெஸ்ஸஸில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒயிட் கலர், எல்லோ கலர், இந்த மாதிரியான லைட் கலர்ஸில் அவங்க மீட் பண்ணும்போது இல்லை அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் அணியிறது ரொம்ப நல்லது.
ம்.
நீங்கள் நல்லா பாருங்கள், மேக்ஸிமம் டார்க் கலர்ஸ் சில ஒன்று வெறுமையை ஏற்படுத்தும், ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு வேக்யூம், ஒரு வெறுமையை ஏற்படுத்தும். இல்லைன்னா சண்டையை தூண்டுறதுக்கு சில கலர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும், வராத சண்டையை வர வச்சு கொடுத்துரும்.
ம்.
உதாரணத்துக்கு பர்பிள் கலர், உங்களுக்கு ஆகாத கலரில் நீங்கள் அன்றைக்கி போயிருந்தீங்கன்னா, that is ட்ரெஸ்ஸாவோ இல்லை கையில் ஏதோ ஒன்று ஒரு பேண்ட் அந்த மாதிரிலாம் கட்டிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக அது என்ன பண்ணுன்னா இல்லாத ஒரு சண்டையை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ம்.
சரி, இந்த சண்டையோட கொஞ்ச நேரம் வாழுங்க அப்படின்ட்டு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துறது நல்லது. எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறது என்றைக்குமே சேஃப்.
ம்.
எப்பயுமே ரெண்டு பேருமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே லைட் கலர்ஸ் ட்ரெஸ்ஸஸ் போடும்போது அது ரொம்ப சேஃப் லிமிட். குறிப்பாக ஒருத்தர் மேலே இன்னொருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிருவோம். ஒரு ரொம்ப நாளாக பழகிட்டு இருக்கோம், இருந்தாலும் திடீர்னு பார்த்தா எனக்கு அந்த பார்ட்னர் கிட்ட இருந்து அந்த அட்டென்ஷன் வரல, என்னமோ எனக்கு என்னமோ அந்த அட்டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் வந்தது அப்படின்னா, குறிப்பாக கேர்ள்ஸ் சைடில் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, என்னோடய மேல் பார்ட்னர் வந்து என்னை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாரு, நல்லா தான் லவ் பண்ணிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா அந்த ஆசாமி சாமியாரான மாதிரி இருக்குது, ஒரு ஃபீலே இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நல்ல டார்க் பிங்க்கில் நெயில் பாலிஷ் அவங்க வைக்கலாம்.
ம். <laughs> ம். சார், ஒரு நெயில் பாலிஷ் வைக்கிறது மூலமா என்ன சார் இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும்?
ஏன்னு எப்பயுமே சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நமக்கு பிரைட்டாக ஹைலைட் ஆகும்.
ம்.
அதுவும் டார்க் கலரில் வைக்கும்போது, ஏன் அதை நகத்தில் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நகம் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இதுதான், இப்போ விரலில் பார்த்தா ஒரு சின்ன ஒரு இடம் தான், ஆனால் அது நல்ல பிரைட்டாக எடுத்து கொடுக்கும்.
ஆ.
நம்ம தூரத்தில் பார்க்கும்போது கூட அவங்க இந்த மாதிரியான ஒரு நெயில் பாலிஷ் தான் போட்டிருக்காங்கன்னு அந்த அந்த கண்ணை பறிக்கும், எப்பயுமே வந்து அட்டென்ஷனை கொடுக்கும்.
ம். ம்.
இது என்ன செய்யும்னா மறைமுகமாக ஆப்போசிட் பார்ட்னரை, இப்போ அவர் ஒருவேளை உங்களை அந்த அட்டென்ஷன் குறைஞ்சு போயிருந்தா கூட, உங்கள் மேலே இருக்க அட்டென்ஷன் குறைஞ்சு போயிருந்தா கூட அந்த அட்டென்ஷன் கூடும்.
ம்.
இன்ட்ரெஸ்ட் இல் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருந்தா கூட அந்த இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கூட வரும். இதெல்லாம் என்னென்னா பேக்ரவுண்டில் சில விஷயங்கள், அந்த கெமிக்கல் சேஞ்சஸ், அதை பார்க்கும்போது அந்த கலர்ஸை பார்க்கும்போது ஆப்போசிட் பார்ட்னர்கிட்ட இப்படி ஒரு விஷயத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யாருக்காவது இந்த மாதிரி ஒரு விலகல் இருக்குது, எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு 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 டிஸ்டன்ஸ் இருக்குது, என்னமோ எதிர் பார்ட்னருக்கு அட்டென்ஷன் போயிடுச்சோ, அந்த நமக்கு உண்டான அந்த முக்கியத்துவம் போயிடுச்சோ, லவ் குறைஞ்சிருச்சோ அப்படின்னு ஒரு டவுட் வந்ததுன்னா உங்களால் எப்போல்லாம் முடியுதோ நகத்தில், குறிப்பாக லேடிஸ் நகத்தில் என்ன பண்ணலான்னா, நெயில் பாலிஷ் வந்து நல்ல டார்க் பிங்க், லைட் பிங்க் வேணாம், டார்க் பிங்க் பயன்படுத்தி பாருங்கள்.
ம். ம். ம்.
இது தானாகவே என்னென்னா ஆப்போசிட் பார்ட்னருக்கு உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு தன்னா தானாகவே வந்துடும்.
ம்.
அந்த லவ் குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா தன்னை போல் அந்த லவ் வந்து திருப்பி ரீகெயின் ஆயிரும்.
கண்டிப்பா சார். சார், ஒரு நெயில் பாலிஷ் மூலமா இவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுன்றப்ப கண்டிப்பா அது எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி பார்ப்பாங்க. இப்போ ஒருவேளை வந்துட்டு ஆஹ் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருக்குங்க, ஆனா எங்களுக்கு தேர்ட் பர்சனால பிரச்சனை வருது, மூணாவது மனுஷங்களால எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விரிசல் வர மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றப்போ அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் உண்டா சார்?
நீங்கள் மூணாவது மனுஷனை உள்ளே விட்டுட்டீங்கனாலே உங்கள் ரிலேஷன்ஷிப் அவுட்டுன்னு அர்த்தம்.
முடிஞ்சுன்னு அர்த்தம்.
எப்பயுமே ஒரு பஞ்சாயத்துக்கோ இல்லை ஒரு ஒப்பீனியன் கேட்குறக்கோ நீங்கள் மூணாவது மனுஷங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணிங்கனாலே இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ரெண்டு பேரும் மரியாதை கொடுக்கல, அந்த ரிலேஷன்ஷிப்பை அதுக்கு உண்டான அந்த இதை வந்து நீங்கள் என்ன ஸ்பாயில் பண்ணிட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
கூடுமான வரைக்கும் ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற உறவில், குறிப்பாக அது ஒரு லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அந்த மாதிரியான உறவில் மூணாவது மனுஷனை கூப்பிட்டு உள்ளே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. உங்கள் பிரச்சனையை உங்களுக்குள்ளேயே பேசி தீக்கிற மாதிரி பாருங்கள்.
ம்.
மூணாவது மனுஷனை அலோவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு நீங்கள் பஞ்சாயத்து பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்னத்தையும் சேர்த்து இங்கே ஒரு ரெண்டு இதை விதைச்சிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ எப்பயுமே வந்து அது உங்களை தாண்டி வெளியில் போகக்கூடாது. இப்போ ஒரு வீடுனா வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுமே தவிர அது உங்களுக்குள்ளேயே பேசி சால்வ் பண்ணிக்கணுமே தவிர அதை வெளியில் இல்லையா நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் நண்பர்கள்ட்ட அதை பற்றின ஏதாவது ஒரு ஒப்பீனியன் கேட்கலாம்.
ம்.
இப்படி இருக்குது, இதை எப்படி சால்வ் பண்ணிக்கலாம், இதை தீர்க்கிறதுக்கு வழி என்னன்னு மட்டும் கேளுங்க. நீங்கள் மொத்தத்துக்கு ஓப்பன் டாப்பிக்காக கொண்டு போய் வச்சிங்கன்னா அதை வேறு மாதிரி மடை மாற்றி எப்பயுமே ஒரு பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஸ்டேஜில் தான் இருக்கும்.
ம்.
அதை பேசி பேசி அதில் கொஞ்சம் நம்ம தேவையில்லாமல் நிறைய டிஸ்கஷன் பண்ணி தான் நிறைய பேர் ஒரு சின்ன பிரச்சனையை பெரும் பிரச்சனையை ஆக்கி விட்டுறது.
ம்.
இதில் எப்பயுமே ஒரு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறுதுன்னா வெறும் ரெண்டு பேர் மட்டும் சண்டை போட்டால் அந்த சண்டை ரொம்ப நாளைக்கு போகாது, அந்த எனர்ஜி பத்தாது.
ம்.
மூணாவது மனுஷங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னா தான் அந்த சண்டை வருஷக்கணக்கில் போகும், இல்லை மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் இப்படிலாம் நீண்ட நாள் ரெண்டு பேருக்குள்ள உறவுல சண்டை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இன்னொருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ம்.
அப்போ இன்னொருத்தருக்கு நீங்கள் வழி விட்டீங்கன்னா சண்டைக்கு நீங்கள் வழி விட்டாச்சுன்னு அர்த்தம். ஸோ கூடுமான வரைக்கும் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்குங்க. சரி, அதை தாண்டி நிறைய இன்ஃப்ளூயன்சஸ், வெளி இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய உங்களுக்குள்ளே இருக்குது. உங்கள் ரெண்டு பேர் உறவுக்குள்ளே நீங்கள் கூப்பிடாமலே நான் தேவையில்லாமல் யாராவது ஒருத்தர் உள்ளே வராங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணிட்டீங்கனாலே அந்த உறவு தானாக வெளியில் ஓடி போயிடும்.
ம்.
ஒன்று நரசிம்மரையோ இல்லை பைரவரையோ போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தேவையில்லாத இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் உறவுக்குள்ளே வராது. அவங்களோட ஈடுபாடு உள்ளே இருக்கவே இருக்காது. நீங்கள் உங்கள் பிரச்சனை நீங்களே சால்வ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.